வட்டமாக வந்தால் நம்ம சாப்பிட்டுக்கலாம், நோ ப்ராப்ளம். கருகி விட்டது அதெல்லாம் இல்லை, சூப்பராக இருக்குது, கருகவே இல்லை. நான் சிம்மில் வச்சுருக்கேன். ஓ நாளைக்கு சொல்லுங்க ஆங்கிரி பேர்ட். ம் கருகெல்லாம் இல்லை. சாப்பிட்டீங்க? இனிமே தான் சாப்பிட போகிறேன். எனக்கெல்லாம் வேண்டாக்கா. சாப்பிட்டீங்களா பிரதீப்? மேக் ப்ரோ சொல்லுங்கள் மேக் ப்ரோ. மூணு தோசை தான் சுட்டிருக்கேன்ப்பா, ரொம்பலாம் சுடலை. டாய் லூசு பாய் சொல்லுடா. சாப்பிட்டேன் ப்ரோ. நீங்கள்? நீ தாண்டி நான் அந்த சைடு போகிறேன். எனக்கு ஃபேன் வேணும், ரொம்ப வேர்க்குது. ஆத்தாடி, இந்த வெயில் காலம் போகாதே. டெமோ ஆன தோசை, டெமோஸ் ஆன தோசை எனக்கா அக்கா? டேமேஜா? டேமேஜ் சும்மா காமெடி. கோணலாக இருக்க தோசையை வந்து அழகுக்கு கொடுப்போம், வட்டமாக வந்தால் நம்ம சும்மா காமெடி. அதுக்கெல்லாம் கோச்சிக்க கூடாது. தோசையை பிச்சு தானே. அவன் சொன்னான்ல, சொன்னானா? பாய் தயிர் சாதம் சொல்லிட்டாங்க. சாப்பிட்டேன் bro, okay bro, bye bro சொல்லிட்டா சுரேந்தர். ஏன் சுரேந்தர் ரெண்டு நாளாக வந்து ரீசார்ஜ் பண்ணலையா என்னன்னு தெரியல. ஏன் சுரேந்தர் வரலையே அப்படின்னு நாங்கள் எல்லாருமே உங்களை தேடிக்கிட்டே இருந்தோம் தெரியுமா? ஏன் ப்ரோ பாய்? மணி பத்தரை ஆயிடுச்சுல்ல. ஏசம்மா. சரி, உங்கள் வீடியோவில் ஒருத்தவங்களை டான்ஸ் ஆடுறாங்களா, அவங்க யார்? அவங்க வந்து டான்ஸ் ஆடுங்க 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 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க, எந்த யார் அது? சுரேந்தர் நெட் பேக் ஓவர். ஆமாவா? யார் தேடுனாக்கா? நான் தேடுனேன். இப்போ தம்பி வரலைன்னா தேடுவேன், சுரேந்தர் பையன் வரலைன்னா தேட மாட்டாங்களா? நீ தேடலை, நான் தேடுனேன். ஆஹா, தண்ணி ஊத்துச்சுடா, தண்ணி ஊத்துச்சுடா. என் புள்ள தண்ணி வைக்காம இருக்கு. ஏமா தண்ணியை வச்சிருந்த? ஓ, எல்லாத்தையும் ஒரே இடத்துல வச்சா கொட்டாம இருக்குமா? நீங்க தூங்க போறீங்களா ப்ரோ அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை ப்ரோ, லேட் ஆகும். ஏன் தூங்கலைன்னா வந்து தாலாட்டு பாட்டி விட போறியா? தண்ணியை வச்சு ஊற்றி அதை தொடச்சி தேவையில்லாத வேலை தான் எங்களுக்கு. அதானே ரெண்டு மணி ஆயிடுமா? ரெண்டு மணி வரைக்கும் என்ன பண்ணுவீங்க? இப்படி யூடியூப்புக்குள்ளே போய் சுற்றிட்டு வருவீங்க போல. யாரு கண்டா?
எடுத்து வைக்கிறது இல்லை. அப்பாடா, ரெண்டு மணி ஆயிடுமா? ரெண்டு மணி மனதில் தேடுனீங்களா அக்கா? ஆமாம், மனதில் தேடினேன். மனதிலே ஒரு பாட்டுன்னு தேடினேன். ஏ, ரெண்டு மணி வரைக்கும் என்னப்பா பண்ணுவீங்க? சூர் சுற்றிட்டு வருவீங்களா? சுரேந்தர் லைக்கே போடலை. முப்பத்தோராவது லைக்கு போடு. அது பாட்டு கேட்டுட்டு இருப்பேன். அப்படியா? ரெண்டு மணி ஆயிருமா? ஆ அப்படின்னு வாய் பொளக்குறாரு. இங்கே ரம்ஜான் கொண்டாடுறாங்க. ஆமாம், எல்லா ஊர்லேயுமே ரம்ஜான் தான் கொண்டாடுறாங்க. ஆ போட்டேன் அம்மாவா? ஆ இப்போ தான் தெரியுது. ஆமாம் ப்ரோ சொல்கிறாங்க பிரதீப். சுரேந்தர் சிரிக்கிறாரு. என்னாலலாம் சிரிக்க முடியலப்பா. பத்தரை மணிக்கு தோசை ஊற்றுறேன். இனிமேல் பதினோரு மணிக்கு சாப்பிட்டு பன்னெண்டு மணிக்கு தூங்க வேண்டியதான். சரி, லைவை க்ளோஸ் பண்ணவா? பாய் சொல்லுங்கப்பா. ஒருவன் வந்து திட்டி விட்டு போகிறானாக்கா. யார? உன்னையவா? எங்கே திட்டுனா? யாடா அவன் திட்டுனது அழகா? என் தம்பியை திட்டுறதுக்கு ஒருத்தன் பூமியில் பிறக்கணும்.